வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படுவது வழக்கம். அப்படி இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில்களின் தேவையை பொறுத்து அது நீட்டிக்கப்படுவதும் வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு ஏசி எக்ஸ்பிரஸ் ரயில் அறிவிக்கப்பட்டது. அதுவும் தாம்பரத்தில் இருந்து செங்கோட்டை வழியாக கொச்சிவேலி, அதாவது திருவனந்தபுரம் நார்த்துக்கு இயக்கப்படக்கூடிய அந்த ரயிலின் சேவையானது இந்த மாதத்தோடு நிறைவடைய இருந்த சூழ்நிலையில் அடுத்த மாதம் முழுவதும் அந்த சேவை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இந்த ரயிலானது ஈவினிங் ஏழு முப்பது மணிக்கு தாம்பரத்தில் இருந்து கிளம்பி விழுப்புரம் வழியாக திருச்சி, திண்டுக்கல், மதுரை வந்து அங்கிருந்து விருதுநகர் வரைக்கும் வழக்கமான ரூட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் திருநெல்வேலி போகாமல் செங்கோட்டை வழியாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. செங்கோட்டை வழியாக இயக்கப்படக்கூடிய ஏசி எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலின் சேவையானது அடுத்த மாதம் ஜனவரி மாதம் இருக்கக்கூடிய ஐந்து சனிக்கிழமைகளிலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மூணு, பத்து, பதினேழு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்று ஆகிய ஐந்து சனிக்கிழமையும் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது கொச்சிவேலியிலிருந்து, அதாவது திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் மூணு முப்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது மறுநாள் அதிகாலை ஏழு முப்பத்தி அஞ்சு மணிக்கு தாம்பரத்தை சென்றடையும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலுக்கான எண்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதே எண்கள் தான், எண்களில் எந்த மாற்றமும் இல்லை. தாம்பரத்திலிருந்து கொச்சிவேலி செல்லும்போது ஜீரோ அறுபது முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்லையும், ரிட்டன் டைரக்ஷன் கொச்சிவேலியிலிருந்து தாம்பரத்துக்கு வரும்போது ஜீரோ அறுபது முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்லையும் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இதில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அதனால் நிச்சயமாக முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்க முடியாது. எல்லாமே ஏசி பெட்டிகள். இந்த ரயில் சேவையானது ஒரு மாதத்திற்கு ஐந்து சேவைகள் நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் தகவல்கள் அப்படிங்கிறது சென்று சேர வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டுமல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். இந்த மாதிரியான சிறப்பு ரயில்கள் நீட்டிப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே அவசியமான ஒன்றாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கான முன்பதிவும் தொடங்கிவிட்டது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த தகவலில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.